எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 23. தொல்லைகளை தவிர்ப்பது எப்படி? 50வது வயதில் வேலையில் இருந்து நான் ஓய்வு பெற்றேன். என்னுடைய முழு நேரத்தையும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கழிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். எத்தனையோ திட்டங்களை மேற்கொண்டு பணியாற்றினேன். அவற்றையெல்லாம் வர்ணித்துக் கொண்டிருப்பது இந்த புத்தகத்தின் நோக்கம் அல்ல. ஒன்றே ஒன்றை மட்டும் குறிப்பிடுவது அவசியமாகிறது. நம்மில் பலர், அநேகமாக எல்லோருமே, மகிழ்ச்சி அளிக்காத விஷயங்களிலும் பிரச்சனைகளிலும் கஷ்டங்களிலும் எப்படியோ அகப்பட்டு கொண்டு விடுகிறோம். மனிதர்களிடம் உள்ள இயற்கையான குறைபாடு போலவே இது தோன்றுகிறது. எனக்கே அப்படி ஏற்பட்ட சம்பவங்களைப் பற்றி நான் பரிசீலித்து பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களோடு எனக்கு தெரிந்தவர்களின் அனுபவங்களையும் புத்தகங்களில் படித்த அனுபவங்களையும் சேர்த்து கொண்டேன். ஆராய்ச்சிக்கு நான் எடுத்துக்கொண்ட அனுபவங்கள் பலதரப்பட்டவை என்று சொல்ல வேண்டியதில்லை. உங்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சில நல்ல முடிவுகள் எனக்கு கிடைத்தன. பல்வேறு மனநிலை காரணங்களால் மற்றவர்களுக்கு தொல்லை கொடுப்பதையே தொழிலாக கொண்டவர்களும் இருக்கிறார்கள் என்பதை முதலில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அத்தியாயத்தின் பிற பகுதியில் அவர்களை எப்படி சமாளிப்பது என்று பார்க்கலாம். முக்கியமாக நமக்கு தெரியாமலே தொல்லைகளில் மாட்டிக்கொள்ளும் விஷயத்தை இப்போது கவனிக்கலாம். நன்றாக ஆராய்ந்து பார்த்த பிறகு தவிர்க்கக்கூடிய தொல்லைகளில் நாம் அகப்பட்டுக் கொள்வதற்கு நாமேதான் காரணம் என்பது தெளிவாகிறது. எந்த விதமான உள்நோக்கமும் இன்றி நாம் செய்கின்ற காரியங்கள், பேசுகின்ற பேச்சுகள், எழுதுகின்ற எழுத்துக்கள் ஆகியவை பின்னர் விளையும் தொல்லைகளுக்கு காரணமாகி விடுகின்றன. அல்லது தொல்லை கொடுக்கும் தன்மை கொண்டவைகளை நிஜமான தொல்லைகளாக நாமே ஆக்கிக் கொண்டு விடுகிறோம். ஒன்றின் விளைவாக இன்னொன்று ஏற்பட தொல்லைகள் தொடர்வதோடு அதிகரிக்கவும் செய்கின்றன. விஷயங்களை இருக்கின்றபடியே விட்டுவிடுகின்ற கலையை நாம் கற்றுக்கொள்வதில்லை. தவிர்க்கக்கூடிய தொல்லைகளை நம்முடைய இரண்டு நடவடிக்கைகளின் மூலம் நாமே ஆரம்பித்து வைக்கிறோம். ஒன்று, தேவையில்லாமல் தலையிடுவது அல்லது தேவைக்கு அதிகமாக தலையிடுவது. இரண்டு, தேவையில்லாமல் பிரதிக்கிரியையில் ஈடுபடுவது அல்லது தேவைக்கு அதிகமான பிரதிக்கிரியையில் ஈடுபடுவது. இந்த இரண்டு வழிகளிலும் தவிர்க்கக்கூடிய தொல்லைகளில் நாம் எவ்வாறு அகப்பட்டுக் கொள்கிறோம் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். ஒன்று, தேவையில்லாமல் தலையிடுவது அல்லது தேவைக்கு அதிகமாக தலையிடுவது. எல்லா போராட்டங்களிலும் நாம் கலந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. பிரச்சனைக்குரிய விஷயங்களில் ஏதோ ஒரு கட்சியின் சார்பாக நிலையெடுக்க வேண்டிய அவசியமில்லை. அப்படி நிலையெடுத்தால் விரோதிகளின் எண்ணிக்கையினை அதிகரிக்கிறோம் என்று பொருள். சில நண்பர்களையும் பெறுகிறோம் என்பது உண்மைதான். ஆனால் நண்பர்கள் ஏதோ பழக்கமானவர்கள் என்கின்ற நிலையோடு நின்று விடுவார்கள். ஆனால் உருவான விரோதிகள் மட்டும் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருப்பார்கள். தவிர நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்ள எத்தனையோ சுலபமான சிறப்பான வேறு வழிகள் இருக்கின்றன. இருப்பதை இருக்கிறபடியே விட்டுவிடுகின்ற பழக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். பல்வேறு விஷயங்களிலும் தேவைக்கு அதிகமான ஈடுபாடு கொள்வது நம்முடைய நேரத்தையும் சக்தியையும் விரயமாக்குவதோடு நம்முடைய வாழ்க்கை ஒழுங்கினையும் வீணாக்கி விடுகிறது. எல்லா பொறுப்புகளையும் நாம் சுமக்கவும் வேண்டியதில்லை. நமக்கு அவை அளிக்கப்பட்டாலும் சரி, அது நம் மீது திணிக்கப்பட்டாலும் சரி. 19வது அத்தியாயத்தில் சொல்லி உள்ளபடி நம்முடைய தள்ளுவண்டியை நாம் தலைகீழாக ஓட்ட பழகிக் கொள்ள வேண்டும். இருக்கின்றவைகளை இருக்கின்றபடியே விட்டுவிட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும். 2. தேவையற்ற பிரதிக்கிரியை அல்லது தேவைக்கு அதிகமான பிரதிக்கிரியை. அநேகமாக நம் எல்லோரிடமும் எந்த காரியத்திற்கும் நம்முடைய பிரதிக்கிரியை வெளிப்படுத்துகின்ற சுபாவம் இயற்கையாகவே இருக்கிறது. பிரதிக்கிரியை என்பது எல்லா சந்தர்ப்பங்களிலும் தொல்லைகளிலும் காரணமாக இருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. சில சந்தர்ப்பங்களில் மகிழ்ச்சிக்கு காரணமாகவும் இருக்கலாம். பிரதிக்கிரியை உன்னதமான மகிழ்ச்சிக்கும் நம்மை அழைத்துச் செல்லலாம். வன்முறை கொண்ட எதிர்ப்புக்கும் நம்மை அழைத்துச் செல்லலாம். நம்முடைய முக்கியத்துவ உணர்வை மற்றவர்கள் தாக்கும்போது நம்மிடம் ஏற்படுகின்ற பிரதிக்கிரியை பற்றி மட்டும் இங்கு பார்க்கலாம். நம்முடைய முக்கியத்துவ உணர்வை பாதுகாத்துக் கொள்வதற்கு இது இயற்கையாகவே ஏற்படுகிறது. நமக்கு சரி என்று தோன்றுகின்ற கேலி, அவமானப்படுத்துதல், பயமுறுத்துதல் போன்ற ஏதோ ஒன்றை பிரயோகிக்கிறோம். இதன் மூலம் தொல்லையை அதிகப்படுத்துகிறோம். தேவைக்கு அதிகமாக இந்த பிரதிக்கிரியை வெளிப்படும் போது தொல்லைகளை பெரிதாக்கிக் கொள்கிறோம். இதன் மூலம் ஓர் எதிரியை உருவாக்குகிறோம். அந்த எதிரியின் பிரதிக்கிரியை தேவைக்கு அதிகமானதாகவும் இருந்துவிடலாம். ஒரு பொறியாக தோன்றியது பெரிய நெருப்பாகவும் பின்னர் தீப்பிழம்பாகவும் மாறிவிடுவதுண்டு. என்ன காரணம்?
தேவையற்ற முறையில் ஏற்பட்ட பிரதிக்கிரியை அல்லது இன்னும் மோசமாக ஏற்பட்ட தேவைக்கு அதிகமான பிரதிக்கிரியையே காரணம். தொல்லை வராமல் பார்த்து கொள்வதற்கு ஒரே வழி தொல்லையை நீங்கள் வளர்க்காமல் இருப்பதுதான். யாரோ நெருப்பை மூட்டிவிட்டார்கள் என்பதற்காக அந்த நெருப்பில் நீங்கள் பெட்ரோலை ஊற்ற தேவையில்லை. நீங்கள் சும்மா இருந்தால் போதும். அப்போது உங்கள் எதிரியினுடைய விரல்களை சுடுகின்ற நெருப்பாகவே அது இருந்துவிடும். சரியான பிரதிக்கிரியை தொல்லை கொடுப்பவர்களை முழுமையாக அலட்சியப்படுத்தி விடுவதுதான். நீங்கள் கண்டு கொள்ளாமல் இருந்துவிட்டால் அடுத்தவர்களின் ஆத்திரம் தானாகவே அடங்கிப் போகும். கோபப்படுவதை விட அலட்சியமாக இருந்து விடுவது சிறந்த வழி. சச்சரவை அது தவிர்த்து விடுகிறது. ஒருவன் தனக்குத்தானே சண்டை போட்டுக் கொள்ள முடியாது. உங்கள் அலட்சியம் இதயபூர்வமானதாக இருக்க வேண்டும். உங்கள் அமைதியினை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். கோபத்தில் பிரதிக்கிரியையை வெளிப்படுத்துவதோ தேவைக்கதிகமாக வெளிப்படுத்துவதோ கூடாது. சச்சரவில் நீங்கள் ஈடுபடாத போது அது வளர்வதற்கு வழியில்லை. முழுமையாக அலட்சியப்படுத்துங்கள். தொல்லைகளை தவிர்க்க வழி இருப்பதை இருக்கின்றபடியே அலட்சியப்படுத்தி விட்டுவிடுவதுதான். குறிப்பாக எந்த சூழ்நிலைகளில் இதை செய்ய வேண்டும்? கீழே 2 உதாரணங்கள் தரப்பட்டுள்ளன. இந்த சோதனையை செய்து பாருங்கள். இந்த கேள்விகளை உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள். மக்கள் லாபம் அடைய போட்டியிடுகிறார்கள். நஷ்டத்தை தவிர்க்க சண்டை போடுகிறார்கள். மற்றவர்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற எதையும் செய்யாதீர்கள், பேசாதீர்கள், எழுதாதீர்கள். மற்றவர்களின் முக்கியத்துவத்தை அதிகப்படுத்தாவிட்டாலும் குறைப்பதற்கு முயற்சிக்காதீர்கள். இந்த இரண்டையும் நீங்கள் கடைபிடித்தால் எத்தனையோ தொல்லைகளை தவிர்த்துவிட முடியும். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைந்தது. அடுத்து அத்தியாயம் 24, நினைவுகளை பத்திரப்படுத்துங்கள், அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.